ராதே கிருஷ்ணா. ஐநூறு வருஷம் பழமையான ஜகந்நாதன் சுபத்ரா பலபத்ர மூர்த்தி. ஓரத்தில் கருப்பாக இருக்கிறது ஜெகநாதன், நடுவில் சுபத்ரா மஞ்சளாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது பலராமன். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்த ஹரிதாசர்ன்ற ஒரு மகாத்மா, அவருக்கு புரி ஜெகநாதனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிருந்தாவனத்தை விட்டு எங்கேயும் போக வேண்டாம். அதனால் அவர் அழுதார், ஜெகநாதா நீ பிருந்தாவனத்துக்கு வாயேன். அப்போ நவகலேவரம்னு சொல்லிட்டு ஜெகநாதனுடைய மூர்த்தியை ஒரு பன்னெண்டு வருஷம் பத்தொம்பது வருஷம் ஒரு தடவை ரெண்டு ஆஷாடம் வரும்பொழுது மாற்றுவார். ரெண்டு ஆஷாட மாதம், நம்ம சாந்திர மாத கணக்குப்படி. அப்போ அந்த பழைய மூர்த்தியை கேளு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து ஹரிதாசர் பிருந்தாவனத்திலேருந்து புரிக்ஷேத்திரம் போகிறார். புரிக்ஷேத்திரம் போகும்பொழுது அங்கே இருக்கிறவாள்லாம் சிரிக்கிறா, பழைய மூர்த்தியெல்லாம் நாங்கள் மண்ணில் புதைச்சிருவோம், அது கோயிலி பைகுந்தான் இன்றைக்கும் புரியில இருக்குது, உனக்கெல்லாம் தரமாட்டோம்னு சொல்ல பகவான் கோச்சுண்டு பிரசாதம் எல்லாம் எடுத்துக்கல. அப்போ பகவான் ராஜாவுக்கும் மற்றவாளுக்கும் சொன்னால், நான் ஜெகநாதன், நான் பிருந்தாவனம் போகணும், என்னையே தடுக்கிறீர்கள் கேட்க ராஜா அங்கேருந்து அந்த பழைய மூர்த்திகளை கொடுக்க அந்த ஜெகநாதன் தான் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்க. பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய ஐநூறு வருஷம் பழைய ஜெகநாதன் இவன் தான். புரியில கூட நீங்கள் பார்க்கறது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஜெகநாதன் மாறிடுவான். ஐநூறு வருஷம் ஜெகநாதனை பார்க்கணும்னா நீங்கள் கட்டாயம் இங்கே தான் வரணும். ராதே கிருஷ்ணா.